நாங்கள் வாரோம் அடுத்த பகுதிக்கு வந்து இதில் தர்த்தீபு தரூரியா பெரிய அளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி ஒன்று அல்ல என்று இருந்தாலும் இதை நாங்கள் கொஞ்சம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெரும்பாலும் இந்த இந்த மக்காசிதுகளை நாங்கள் இஜ்திஹாதுக்கு அதை பயன்படுத்த போகின்ற நேரத்தில் இந்த தர்த்தீப் என்று சொல்கிற விஷயம் எங்களுக்கு மிச்சம் முக்கியமானது. அப்போ அந்த வகையில் தான் இந்த கருத்து முக்கியமாக பேசப்படுகிறது, தர்த்தீபு தரூரியாத் என்று சொல்கிறது. அதில் பொதுவாக பார்த்தோம் என்று சொன்னால் இமாம் கசாலியத்தான் எல்லோரும் அடையாளப்படுத்துவார்கள். இந்த ஐந்து இந்த தரூரியாத்தையும் ஒரு ஒரு தர்த்தீபுக்கு கொண்டு வந்தவர் என்று சொல்றது இமாம் கசாலி. அந்த வகையில் அவர் சொன்ன தர்த்தீப் தான் முதலாவது அத்தீன், அடுத்தது அந்நஃப்ஸ், அடுத்தது அல் அக்கல், அடுத்தது அந்நஸ்ல், அடுத்தது அல் மால். இந்த தர்த்தீப் தான் உண்மையில் எல்லாருமே பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு வந்து இமாம் ஜுவைனியும் இந்த எல்லா விஷயங்களையும் பேசியிருக்கிறார். ஆனாலும் இமாம் ஜுவைனி இந்த தர்த்தீப்ல பேசல. அதாவது ஒரு தர்த்தீபை அவர் மெயின்டைன் பண்ணினாரா என்று சொல்றது வந்து கேள்விதான். ஏனென்றா அவர் சும்மா சொல்லிட்டு போய்த்திருப்பார். ஏன்னா அவர் வந்து தீனை வந்து கடைசியா தான் பேசியிருக்கார். அந்த சப்ஜெக்டை பேசுகின்ற நேரத்துல முதலாவது உயிரைத்தான் அவர் பேசினார். அப்படி ஒவ்வொன்றா பேசிட்டு வந்து தீனை கடைசியாகத்தான் அவர் பேசியிருக்கிறார். அடுத்தது அக்குல தனியான ஒரு சப்ஜெக்டாக எடுத்து வந்து பேசியது இமாம் கசாலி தான் பேசியிருக்கிறார். அதுக்கு முன்னே உள்ளாக்கள் அக்குல வந்து நஃப்ஸோட சேர்த்து தான் பேசியிருக்கிறார்கள் அதிகமாக. அக்களுக்கு ஒரு தனியான ஒரு இடத்தை கொடுத்து பேசல. இமாம் கசாலி அக்களுக்கு ஒரு தனியான, அதை ஒரு அஞ்சில ஒன்றாக எடுத்து தனியாக பேசினது இமாம் கசாலி தான் பேசினதை பார்க்கிறார். அப்ப அதுலேயும் அவர் அதை மூன்றாவதாக கொண்டு வந்தார் அக்கல் என்று சொல்ற விஷயம். அப்ப இந்த தர்த்தீப முதலாவது முன்வைத்தவர் இமாம் கசாலி. இதுல ஆரம்ப காலத்துல தர்த்தீப் தொடர்பான கருத்து வேறுபாடு தோன்றியது ரெண்டே ரெண்டு இடங்கள். அந்த அந்த விஷயம் சம்பந்தமாக பேசினது இமாம் ஆமிதி அவருடைய இந்த புத்தகத்துல அல் இஹ்காம் ஃபி உசூலில் அஹ்காம் என்று சொல்ற இமாம் ஆமிதியிட பிரபல்யமான உசூல் ஃபுக்ஹ் சம்பந்தமான புத்தகம். அந்த புத்தகத்துல தான் அவர் இந்த கருத்தை பேசுறார். அதுல ரைசூலி சொல்ற மாதிரி இமாம் ஆமிதி இப்படி ஒரு கருத்து வேறுபாட்டு ஒன்றுக்கு பதில் சொல்றார். அதுல என்ன கருத்து வேறுபாடுண்டா, இது ரெண்டுலையும் எதை முற்படுத்துற, தீன் நஃப்ஸ் என்று சொல்றதுல அவர் வந்து இமாம் ஆமிதி கடுமையாக வாதிடுகின்றார், நஃப்ஸை விட நாங்க தீனத்தான் முற்படுத்த வேண்டும் என்று சொல்ற ஒரு விஷயத்தை சொல்லி ஆஹ் அதற்கான ஆதாரங்களை சொல்லி நஃப்ஸை முற்படுத்தணும் என்று சொல்றாக்களோட ஆதாரங்களை வந்து கடுமையாக மறுத்துரைத்து அப்படி பேசுகின்ற ஒரு நிலைமை உண்டு. அப்படி ஒரு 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 பகுதி, விரிவான ஒரு பகுதி அவருடைய புத்தகத்திலே இமாம் ஆமிதி பேசுகிறார். ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க நான் சொன்னால் இமாம் ஆமிதி ஆஹ் இந்த விஷயத்தை யாரை நோக்கி அவர் பதில் சொன்னாரு என்றா யாரை நோக்கி என்பது தெளிவில்லை. என்னடா உண்மையில அப்படி ஒரு சப்ஜெக்ட், அப்படி ஒரு கருத்து வேறுபாடு ஆஹ் இருந்திருக்கிறது என்பதையும் கண்டுகொள்ளையிலும் இமாம் ஆமிதியிட அந்த ஆர்கியூமெண்ட்டை பார்க்குற நேரத்துல தான் அப்படி ஒரு கருத்து வேறுபாடு முன்னைய காலத்துல இமாம் ஆமிதிக்கு முன்னர் இருந்திருக்கிறது என்று சொல்றது விளங்குது. யார் உண்மையில் அந்த கருத்தை பேசினார்கள் என்று சொல்றது தெளிவில்லை. இமாம் ஆபிதீன் யார் என்று குறிப்பிடாமல் அல்லது எந்த மதுஹபை சேர்ந்தார்கள் என்று குறிப்பிடாமல் ஜெனரலாக சிலர் இப்படி பேசுறாங்க என்று சொல்லி அவங்களோட ஆதாரங்கள் இப்படி முன்வைக்கிறாங்க என்று சொல்லி அதெல்லாத்துக்கும் அவர் மறுப்பு சொல்லி நப்சை விட தீன் தான் தர்த்தீப்ல முதலாவது வர வேண்டும் என்று சொல்கின்ற அந்த கருத்தை ஆஹ், இமாம் ஆமிதி பேசுவார். அப்ப இது இது அந்த தர்த்தீப் சம்பந்தமாக கருத்து வேறுபாடு உள்ள ஒரு இடம். ரெண்டாவது இன்னொரு ஆஹ், ஆஹ், இடம், அந்த கருத்து வேறுபாடு இமாம் ஆமிதிக்கும் இமாம் கசாலிக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு. அதாவது தர்த்தீப்ல வந்து இந்த ஒழுங்க சொன்னவர் இமாம் கசாலி. இமாம் கசாலி மூன்றாவதாக அக்கிலையும் நாலாவதாக நஸ்லையும் சொன்னார். இமாம் ஆமிதி அதை மறுத்தார். அவர் சொன்னார்டா இது மாறணும், நஸ்ஸில் மூன்றாவதாக வரணும், அக்கில் நாலாவதாக வரணும் என்று சொல்லி இமாம் ஆமிதி பேசினார். ஆஹ் அதிலும் இமாம் ஆமிதி நேரடியாக இமாம் கசாலியை குறிப்பிட்டு பேசல. அவர் கசாலியோட பேரை சொல்லியோ அப்படி அல்லது அவங்களோட புத்தகங்களை சொல்லியோ அப்படி குறிப்பிட்டு பேசல. அவர் சிலர் இப்படி சொல்கிறார்கள் என்று சொல்லித்தான் ஆஹ் அந்த மறுப்பை அவர் பேசியிருக்கிறார். ஆஹ் ஆனாலும் அது தெளிவாக விளங்குது, இது இமாம் கசாலியை நோக்கி தான் பேசுகிறார் என்று சொல்றதும். என்னடா இமாம் கசாலி தான் இதை முதலாவது சொன்னவரும், இமாம் கசாலி சொன்னதுக்கு பிறகுதான் எல்லாருமே அதே ஒழுங்குல எல்லாரும் பிரயோகிக்க தொடங்கினார்கள் என்று சொல்றது. இதுதான் தர்த்தீப் சம்பந்தமாக வந்திருக்கின்ற பிரதானமான சில ஆஹ், விஷயங்கள். அஹ்மது ரைசூனி வந்து ஒரு ஒரு அழகான ஒரு பாயிண்ட் ஒன்றை அவர் கொண்டு வருவார். கொண்டு வந்து அவர் இந்த தர்த்தீப் என்று சொல்றதனுடைய மீனிங் என்ன உண்மையிலே அதோட பொருள் வந்து இப்போ நாங்கள் சொன்னோம் இந்த அஞ்சுமே தரூரியாத்துல் ஹம்ஸ் அப்படிதான் நாங்கள் சொன்னோம். இந்த ஒவ்வொன்றுமே முக்கியமானது, ஏதேனும் ஒன்று இழக்கப்பட்டாலும் லைஃப் இல்லாமல் போய் திரும்ப தான் நாங்கள் சொல்றோம். அப்படி இருக்க நாங்கள் தர்த்தீப் என்று சொல்ற ஒரு விஷயத்தை சொல்றதனூடாக உண்மையிலே என்ன நாட்டுறோம்? தர்த்தீப் என்று சொல்றதனூடாக நாங்கள் நாட்டுறோம்டா இதுதான் ஃபர்ஸ்ட், இது செகண்ட், இது தேர்ட், இது ஃபோர்த், இது ஃபிஃப்த் என்று சொல்லி நாங்கள் ஒழுங்குபடுத்துறோம். ஒழுங்குபடுத்துற நேரத்துல நாங்கள் என்ன சொல்றோம்டா, இதற்காக இதை இழக்கலாம், அதான் என்ன சொல்றோம், இதற்காக இதை இழக்கலாம், இதற்காக இதை இழக்கலாம், இதற்காக இதை இழக்கலாம், இதற்காக இதை இழக்கலாம், அல்லது இதற்காக இதெல்லாம் இழக்கலாம், இதற்காக இதெல்லாம் இழக்கலாம், இதற்காக இதை இழக்க இயலாது, இதற்காக இதை இழக்க இயலாது. இதானே தர்த்தீப்னு சொல்றதுனூடாக நாட்டுற விஷயம். ரைசுனி சொல்லுவார் என்றால் அது சாத்தியம் இல்லை. இந்த அஞ்சு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே சாத்தியம் இல்லை தானே. நாங்க சொல்றோம் என்னடா தரூரியாத் என்று சொல்றதனூடாக சொல்றோம் என்றால் இதுல ஏதேனும் ஒன்று இழக்கப்பட்டாலும் என்ன நடக்கும்?
அந்த தஹாருஜ் வந்துடும். அப்ப இங்க எதை விட்டு கொடுக்கிற? எதையுமே விட்டு கொடுக்கலாம். தீனை விட்டு கொடுத்தாலும் எல்லாமே அழிஞ்சு வைத்திரும். நப்சை விட்டு கொடுத்தாலும் எல்லாமே அழிஞ்சு. ஏன்னா நப்சை விட்டு கொடுத்தாலும் தீனுக்கு இடம் இல்லை. அக்கலை விட்டு கொடுத்தா தீனை நடைமுறைப்படுத்துறது சாத்தியமா? இந்த அக்கல் நாங்க சொன்னோம் தக்லீஃபுக்குரிய விஷயம். அப்ப தீனே இல்லை தானே. அக்களை விட்டு கொடுத்தாரு தீனே வரமாட்டாது. ஏதேனும் ஒன்றை இதுல விட்டு கொடுக்க இயலுமான்னு சொன்னா மொத்தமா விட்டு கொடுக்கவே இல்லை. அப்ப இதுதான் அடிப்படை. நாங்க இந்த தர்த்தீப் என்று சொல்லி பேசுறதனுடைய பொருள் என்ன அப்ப உண்மையில்? இப்ப அவர் சொல்றாரு என்னென்றால், மொத்தமான வடிவத்துல தர்த்தீப் என்று சொல்றது ஒரு நாளும் சாத்தியம் இல்லை. அதாவது அதோட பொருள் மேல் இருக்கிறதற்காக வேண்டி கீழ் இருக்கிறதுக்களை விட்டு கொடுக்கலாம் என்று சொல்கின்ற அந்த கருத்துல மொத்தமான வடிவத்துல இந்த தர்த்தீபை நாங்க செய்ய இயலாது, அது சாத்தியம் இல்லை. ஆனால் அவர் சொல்லுவார் என்னண்டா, நாங்க ஜுஸ்இயாத்துகளுக்குள்ளால் இந்த தர்த்தீப் வர முடியும். இப்ப தீனோடு தொடர்பான ஒரு ஜுஸ்இயாவை நாங்க எடுத்தோம்னு சொன்னோம்டா, அந்த ஜுஸ்இயாவை சில வேளை நாங்க நப்சை விட என்ன செய்யலாம், முற்படுத்த. ஆனாலும் ரேசுலி சொல்லுவார் என்னென்றால், ஜுஸ்இயாத்துல வந்து ஒன்றை விட இன்னொன்றை முற்படுத்துற அந்த விஷயம் வரும். அதுவும் நாங்க மொத்தமா இப்படி ஒரு தர்த்தீப் போட்டு அதை சொல்ல இயலுமா? அது சொல்ல இயலாம். ஜுஸ்இயாத்திலேயும் இது பிராக்டிக்கல் இல்லை அவர் சொல்லுவார். அதாவது இந்த ஜுஸ்இயாத்துல நப்சை விட என்றைக்கும் தீன் முற்படுத்தப்படும் என்று சொல்ற நிலைமை எங்களுக்கு சொல்ல இயலுமா? அப்படியே இல்லை. இப்ப உதாரணமா நாங்க எடுத்தா, ஒருத்தர் ஒரு இல்துராரின் போது ஒரு ஹராமான ஒன்றை சாப்பிடலாம் உயிரை பாதுகாத்துக் கொள்றது. அப்ப நாங்க என்ன சொல்றோம், அங்க அந்த இடத்துல தீனை விட்டு கொடுக்கிறோம், உயிரை முற்படுத்துறோம் ஒரு ஜுஸ்இயாவுல. அப்ப எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் தீன் மேல இல்லை, நாங்க உயிரை முற்படுத்தி இருக்கோம். அதே மாதிரி உயிரை விட தீனை முற்படுத்தின சந்தர்ப்பம் இருக்கிறது. இப்ப ஜிஹாத், ஜிஹாத வாஜிபாக்குன்ற நேரத்துல ஜிஹாத் வந்து கண்டிப்பா உயிரிழக்கப்படுற விஷயம் தான். உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்ற காரணத்தினால அல்லாஹு தாலா தீனை விட்டு கொடுத்தது பரவாயில்ல என்று சொல்லல. அங்க அங்க முற்படுத்தினது எது என்று சொன்னா தீன் தான் முற்படுத்தப்பட்டது. இப்ப நாங்க மாலை வந்து கடைசி இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இமாம் கசாலி சொன்ன தர்த்தீப்ல மால் வந்து கடைசி. நான் ஹதீஸ்ல தெளிவாக சொல்றேன், மன் குத்தில தூண மாலிகி ஃபஹு ஷஹீத். அப்ப நாங்க செல்வத்தை முற்படுத்தி இருக்கிறோம் நப்சை விட. அப்ப இதுல வந்து மொத்த வடிவத்திலேயும் சரி ஜுஸ்இயாத்திலேயும் சரி இப்படி ஒரு ஒரு பொது ஜெனரல் தர்த்தீப் கொண்ட பேனேலுமா? பேனேலும். அதான் ரைசுனுடைய வாதம். ஆனால் எங்களுக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற விதத்துல நாங்க ஒன்றை விட இன்னொன்றை ஜுஸ்இயாத்துல முற்படுத்தேன். அப்ப எனவே எங்களுக்கு மொத்தமாக பொது இஜ்திஹாதுல ஒரு விதி ஒன்று சொல்ல இயலாது. எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் நாங்க தீனை முற்படுத்தணும் எல்லா விஷயங்களுக்கும் முன்னால. காசு என்று சொல்லி வந்தா எங்களுக்கு காசா தீனா, என்று சொன்னண்டா நாங்கள் தீனத்தை முற்படுத்தணும் காசை விட என்று சொல்லி எங்களுக்கு சொல்லல. அப்போ அந்த குறித்த சூழல்ல இருந்து தான் நாங்கள் தீர்மானிக்கணும் எது முற்படுத்துறதுக்குரியது, எது நாங்கள் பிற்படுத்துறதுக்குரியது என்று சொல்லி. அப்போ ஒரு ஒரு பொது தர்த்தீப் ஒன்றுக்கு வர முடியாதுன்னு சொல்கிறது தான் உண்மையிலேயே ரைசூனியுடைய வாதம். ஆனாலும் பொதுவாக மக்காசி சம்பந்தமாக ஆய்வு செய்த எல்லாரும் இந்த தர்த்தீபு தரூரியாத்தை பற்றி பேசியிருக்கிறார்கள். அதில் கசாலி சொன்ன தர்த்தீபை தான் எல்லாரும் சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. அதோட ப்ராக்டிக்கல் வடிவத்தை பற்றி யாரும் பெருசாக டீப்பாக பேசலை. ஏனென்றால் இஸ்தின்பாத்தின் போது தான் அந்த பிரச்சனை வரும், அல்லது இஜ்திஹாதின் போது தான் அந்த பிரச்சனை வரும். இந்த தர்த்தீப் செய்கிறதுனால அந்த தர்த்தீபை வந்து இஜ்திஹாதில் நாங்கள் பிரயோகிச்சோம்னு சொன்னா அதுவே ஒரு இஹ்திலாலுக்கு வழிவகுத்துரும். நிறைய குழப்பமான ஃபத்துவாக்கள் வருவதற்கு அது காரணமாயிரும். அப்போ அதை பிரயோகித்து பார்க்கின்ற நேரத்தில் வருகின்ற பிரச்சனையை மையப்படுத்தி தான் ரைசூனி வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு விளக்கத்தை அதுக்கு முன் வச்சதை நாங்கள் பார்க்கலாம். அப்போ இதுதான் சுருக்கமாக இந்த தர்த்தீப் என்று சொல்கிற அந்த தலைப்பு சம்பந்தமாக நாங்கள் சொல்வதற்குரிய விஷயம்.